இந்த டைமில் வந்து இறைவியில் ஒர்க் பண்ண எல்லா மியூசிஷியன்ஸ், இன்ஜினியர்ஸ், அப்புறம் டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய சார்பாக ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அவங்களுக்கும் நன்றி, அவங்க சார்பாக உங்களுக்கும் அதெல்லாம் நல்ல விதமாக ரிசீவ் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் இதோட ஸ்கோரும் முடிஞ்சிருச்சு. பேக்ரவுண்ட் ஸ்கோர் இப்போ ரீசெண்டாக முடிஞ்சுது. இதில் வந்து சென்னை, அப்புறம் சிட்னி, அப்புறம் ஸ்பெயின், அந்த மாதிரி நிறையா ஊரில் வந்து நாங்கள் மியூசிஷியன்ஸ் ரெக்கார்ட் பண்ணோம். ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. அப்புறம் இந்த மூவிக்காக வந்து ரொம்ப நாள் கார்த்திக் சுப்புராஜ் நானும் இந்த ஸ்கோர்லேயும் அந்த சவுண்ட் டிசைன் எல்லாத்துலேயும் ஒர்க் பண்ணோம். Vishnu and Shankar sound designers, அவங்க பயங்கரமான ஒரு அட்மாஸ்ல ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸை வந்து கொடுத்துருக்காங்கன்னு நான் நம்புகிறேன். என்னுடைய மியூசிஷியன்ஸ் வந்து நிறைய பேர் இன்றைக்கி இங்கே வர முடியல, அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. அப்புறம் இங்கே மேடையில் வந்திருக்கும் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இந்த மூவி வந்து ஒரு ரொம்ப ஸ்பெஷலான மூவி எனக்கு. நான் பார்த்ததில் ஒன் ஆஃப் the best மூவிஸ்ன்னு நான் சொல்லுவேன். இதில் ஒர்க் பண்ணதுக்கு வாய்ப்பளித்த எல்லாருக்கும் நன்றி.
இந்த ஈவெண்ட்ல ஃபார்மலாக பேசுறதுக்கு ரொம்ப தடங்களாக இருக்கு. பட் நான் யூஸ்வலாக வந்து பீஸாவும் ஜிகர்தண்டாவும் ரியாக்ஷன் பார்த்து முடிச்சிச்சு. கார்த்திக் என்னன்னா, தலைவா ஸ்கிரிப்டில் இருக்கிறது அப்படியே இருக்குது, இவ்வளோ ரியாக்ஷன். ஏன்னா ஸ்கிரிப்ட் முன்னாடியே வந்துடும். ஸோ எங்களுக்கு எங்கள் டீமில் முக்கியமான விஷயம் என்னன்னா, ஸ்கிரிப்டை முன்னாடியே கொடுத்துருவோம். ஸோ அந்த நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக படம் பார்க்குற அந்த எக்ஸைட்மெண்ட் எங்களுக்கு என்றைக்குமே இருக்காது. ஸ்கிரிப்டை பார்த்துட்டு டிக் போடுவோம், ஓகே கரெக்டாக எடுத்துருக்காங்க, கரெக்டாக எடுத்துருக்காங்க, இப்படி தான். ஏன் அவரும் எனக்கும் அதான் பண்ணுவார். ஸோ இந்த படத்தில் ஒரு சர்ப்ரைஸ் என்னன்னா, இந்த படத்தை நான் எப்படி எந்த ஸ்கேலில் எப்படி விஷுவலைஸ் பண்ணணும், அது வந்து காஸ்டிங்லேயே அடிபட்டுருச்சு. இந்த படத்தில் யார் யார் நடிக்கிறாங்களோ அதுலேயே படம் வேறு ஸ்கேலுக்கு வேற மாதிரி போயிடுச்சு. ஸோ that இன்னைக்கு இந்த கேஸ்டிங்கை பார்க்கும்போதே ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக வேற ஒரு படமாக இப்பயே தெரியுது. ஸோ ஃபஸ்ட் டைம் ரொம்ப நாள் கழிச்சும் கார்த்திக் சுப்புராஜ் படத்தை நானும் ஆடியன்ஸ் மாதிரி ஈகராக இருக்கேன் படத்தை பார்க்குறதுக்கு. ஸோ எல்லா நண்பர்களுக்கும் ஆல் the very best, வெற்றிகரமாக வாழ்ந்த அமைய வாழ்த்துக்கள். Thank you.
இந்த மற்றும் பலரில் நானும் இருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப ஸ்ட்ராங்கான டீமு. அவர் வந்து கார்த்தி சுப்புராஜ் சார்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது, ஓகே டேக்னா வந்து கட்டு சவுண்டு கேட்கவே கேட்காது. கட்டுன்னா அது கண்டிப்பாக ஒன் மோர். அது கட்டு எங்கே கேட்கலையோ இந்த ஷாட் ஓகேன்னு நினச்சிட்டு நடிச்சு முடிச்சிடலாம். ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான டீமில் ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ். ரொம்ப நன்றி எல்லாருக்கும்.
எல்லாருக்கும் வணக்கம். உங்களை மாதிரி தான் நானும் எக்ஸைட்டடாக இருக்கேன். 3ஆம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆகுது. ஏரியா 78 வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. கார்த்திக் சுப்புராஜ், சேது, பாபி, என்னுடைய நண்பர் ஜஸ்டின், எஸ்.ஜே. சூர்யா. ஸோ பெரிய காம்பினேஷன் ரொம்ப பிரமாதமாக வந்திருக்கும். அதே எக்ஸைட்மெண்ட்டோட தான் நானும் இருக்கேன். So let's all meet on third and as well அந்த successful party. Thank you so much.
பத்திரிகை, தொலைக்காட்சி, இணையதள சகோதர சகோதரிகளுக்கும், முன்னே அமர்ந்திருக்கக்கூடிய திரைப்பட ரசிக பெருமக்களுக்கும், மேடையில் வீற்றிருக்கும் நடிகவேல் அண்ணன் ராதாரவி, எல்லோருக்கும் நல்லவர் அண்ணன் செந்தில், ஏனைய கபாலி பட இயக்குனர் தம்பி நலன் குமாரசாமி, என் அன்பு தம்பி நட்டி, இன்னும் ஏனைய அத்தனை பேருக்கும் வணக்கம். இறைவி 3 எழுத்து, கார்த்திக் சுப்ராஜின் 3வது படம், கார்த்திக் வெற்றிக்காக காத்திருக்கக்கூடிய ஒரு படம். எஸ் ஏ சூர்யா ஒரு நடிப்பு ஊற்று. அவர் நடிப்பு சொல்லி கொடுத்தா அந்த நடிப்பு அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அவரே நடித்தார் நான் எப்படி இருக்கும். ஸோ எஸ் ஏ சூர்யா எல்லோராலும் இன்றைக்கு எதிர்பார்க்கப்பட்டு இரவு பகல் பாராது மக்களை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்பதற்காக எல்லா தளங்களையும் பயணம் சென்று கொண்டிருக்கக்கூடிய அன்பு தம்பி விஜய் சேதுபதி ஒரு மலை உச்சியிலிருந்து மக்களை சந்தோஷப்படுத்துவதற்காக கொடைக்கானல் பிரதேசத்தில் பிறந்து ஒரு தனி ஒரு மனிதனாக போராடி இன்றைய தினம் ஒரு எல்லோருக்கும் பிடித்த நடிப்பு சிங்கமாக இருக்கக்கூடிய என் அன்பு தம்பி பாபி சிம்ஹா, 3 முத்தான நடிகர்கள், வளர்ந்து வரக்கூடிய என் அன்பு தம்பி காளி வெங்கட், இவர்கள் எல்லாம் உள்ளடக்கிய நிச்சயமாக இன்னைக்கு கபாலி ஒரு சைடு ஓடிட்டு இருக்கு. இந்த சந்தோஷ நாராயணன் அத்தனை பேரையும் பல கோடி மக்களை சந்தோஷப்படுத்திக்கிட்டு இருக்காரு. ஒரு அற்புதமான இளமை பொங்கக்கூடிய ஒரு அற்புதமான டீம். நிச்சயமாக அவுட்புட் சூப்பராக தான் இருந்திருக்கும். ஊரறிந்த பார்ப்பனருக்கு பூணூல் எதுக்குன்னு சொல்லுவாங்க, இது பற்றி சந்தேகமே கிடையாது. இதை தயாரித்த KR films அவர்களுக்கும் தமிழ்நாடு முழுக்க இதை வெளியிடுவதற்கு உரிமை பெற்றிருக்கக்கூடிய ஏரியா 78 அத்தனை பேருக்கும், இன்னும் மேடையில் விட்டக்கூடிய தயாரிப்பாளர்கள் விட்டுட்டேன். தம்பி திருக்குமரன் வணக்கம். ஆமாம், தம்பி ஞான அண்ணன் நல்லா இருக்காரா? ஆமாம், அத்தனை பேருக்கும் இந்த படம் உழைத்தவர்களுக்கு இந்த படம் சம்பந்தப்பட்ட அத்தனை இதயங்களையும் சந்தோஷப்படுத்துவதற்கு எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
ராதாரவி அவர்களே மற்றும் இங்கே வந்திருக்கும் மீடியா பத்திரிகை எல்லா நண்பர்களே, நான் இந்த படத்தில் வந்து அலெக்ஷன் ஒருத்தர் அண்ணா இந்த படம் வாங்கியிருக்கேன், ஒரு படம் வாங்கியிருக்கேன், நீங்கள் வாங்கினேன் அப்படின்னு சொன்னாப்புல. எனக்கு இந்த படம்னு தெரியல, முதல் இந்த படம்னு தெரியல. அப்புறம் தான் இங்கே வந்த உடனே இறைவன்னு போட்டிருந்துச்சு. இறைவன் இறைவி எல்லாம் ஒன்று தான். இறைவன் வந்து இந்த படம் ஓஹோன்னு ஓடணும்னு என்னுடைய வாழ்த்துக்கள்.
எவ்வளோ நிமிஷம் டைம் பார்த்தா வெறும் அரை மணி நேரம் தான் முடிஞ்சுது. என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னா, ஆமாம்மா இது வரைக்கும் எனக்கு ஒரு 10-15 நிமிஷம் தான் கதை சொல்லுவேன், இதோட டீட்டெயிலாக என்னால் சொல்ல முடியாது அப்படின்னாரு. ஒரு சின்ன பயம் இருந்தது. அஜித் சார், விஜய் சாரோட படம் பண்ணியிருக்கீங்க, அதுக்கப்புறம் சிவகார்த்திகேயனோட படம் பண்ணி சிவகார்த்திகேயன் பெரிய லெவலில் இருக்கிறாரு, அதுக்கப்புறம் ஜெயம் ரவி என்னை கலக்கிட்டு இருக்காரு. அந்த மாதிரி நானும் உங்கள் ஆசீர்வாதத்தோட இதுக்கப்புறம் ஒரு பெரிய ஆள் ஆகணும்னு வேண்டிக்கிறேன் சார். டக்குன்னு தீனா மாஸ்டர் அப்படின்னாரு. என்ன மாஸ்டர் பண்ணுறீங்க அப்படின்னு. இல்லை இந்த மாதிரி ஒரு ரியாக்ஷன், ஒரு மூமெண்ட் அப்படின்னாரு. எனக்கு ஒன்றுமே புரியல. இந்த இடத்துக்கு நான் ஆடும்போது எனக்கு தெரிஞ்சு, ஓ கமர்ஷியல் படம்னா இப்படி தானா, நம்ம யோசிக்கவே கூடாதா அப்படின்னு நினச்சேன். ஒரு 100 சவரன் இது வேற போட்டாங்க, எல்லாம் ரிங்கு கிங்கு செயின் கீன்னு. பயங்கர பயம் வந்துச்சு. நான் சும்மா ஆனாலே ஆட முடியாது, இல்லை 100 கிலோ வெயிட் வேற போட்டிங்கன்னா நான் எப்படி ஆட போறேன்றது.